சேலம் அம்மாப்பேட்டையில் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு மூலவர் ராமலிங்கேஸ்வரருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. மூலவர் ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மனுக்கு ஏகாம்பரேஸ்வரி அம்மன் அலங்காரம் செய்து அம்மனின் முகத்திற்கு சந்தன காப்புடன் பல்வேறு விதமான நகை ஆபரணங்களால் அலங்கரித்து மஞ்சள் ஆரஞ்சு பட்டு சேலை கட்டி சிவலிங்கத்தை இரு கைகளால் அணைத்தவாறும் நறுமண மலர் மாலைகளால் பிரம்மாண்டமாக அலங்கரித்து அழகாக அம்மன் சிரித்த முகத்துடன் காட்சி அளிக்க பஞ்ச கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது.
ஓங்கார பொன்னூஞ்சல் நானே ஆனேன் அம்மா நீ வாராயோ, என் கை மீது ஆடாயோ. தேவாரம் போலொரு பாடல் தருவேன் அம்மா நீ வாராயோ, எந்தன் சங்கீதம் கேளாயோ. அழகிய பாதம் தீமேலே பழகிய நடையை அறிவேனே, உன் அழகிய பாதம் தீமேலே இன்று பழகிய நடையை அறிவேனே. அதை நான் தாங்கிடவோ செஞ்சாந்துகள் பூசிடவோ. அருள்நாயகி ஆனந்த பைரவி அம்மா வாராயோ.
ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அகத்திய மகரிஷி கோத்திர பசுப்புல தாயாதிகள் சார்பில் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் V Kumaresan, J Bhopal, J Ramesh, K Ilamaran, M Gopi, Saravanan உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஓம். ஆதி காலத்தில் அரண்முறை தவறாமல் ஆடைகள் நெய்யும் நூலை அதிதுரிதமாய் பாற்கடல் சென்று தாமரை நூல் கொண்டு வந்தபோது தீதுபுரி ராட்சதர்கள் வாது உரை செய்திடவே திசை என்னும் அதிர சிம்ம வாகனம் ஏறி வந்த தாயே, மக்கள் குறை தீர்ப்பது மாதாவே அன்றி மற்றொருவர் உளரோ.
மக்கள் குறை தீர்ப்பது மாதாவே அன்றி மற்றொருவர் உளரோ. ஆதியே ஜோதியே அம்பிகை கௌமாரி வைஷ்ணவி வாராகி இந்திராணி சாமுண்டி சிவதூதி மாகாளி மகா சரஸ்வதி ஸ்வரூபே யமயேந்திர தாயே ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரியே யமயேந்திர தாயே ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரியே.
அம்மாப்பேட்டை ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் மனுர்குல தெலுங்கு தேவாங்க சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் ஆவணி மாதம் மா அமாவாசை பூஜையை முன்னிட்டு அகத்திய மகரிஷி கோத்திரம் சார்பாக இன்று சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு அம்பாளுக்கு ஏகாம்பரேஸ்வரி அலங்காரம் செய்யப்பட்டு இருக்கிறது. சிறப்பு அலங்காரம், சிறப்பு தரிசனம் நடைபெற்றது.
சேலம் அம்மாப்பேட்டை மனூர்குல தேவாங்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று கோத்திர தாயாதிகள் அவர்கள் சிறப்பான பூஜை செய்து வருகிறார்கள். ஆவணி மாத அமாவாசை பூஜை பசுகுல தாயாதிகள் சார்பாக செப்டம்பர் இரண்டாம் தேதி கோயிலில் ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரன் கோயிலில் நடைபெற்றது. இதில் பசுகுல தாயாதிகளும் அவர்களின் சொந்தங்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். சுவாமிக்கு காலை எட்டு முப்பது மணி அளவில் பாலாபிஷேகம் மற்றும் அபிஷேக பொருட்கள் மூலம் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பான அலங்காரம் செய்து ஒரு ரெண்டு மணி அளவில் அம்மனுக்கு பூஜை நடைபெற்று சிறப்பான பூஜை நடைபெற்றது. பசுகுல தாயாதிகள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்து மகிழ்ந்தனர்.